வணக்கம் அன்பு நண்பர்களே. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு சம்பவத்தில் தொடர்ந்து பல்வேறு மர்ம முடிச்சுகள் அவிழ்ந்த வண்ணமே இருக்குது. ஏற்கனவே ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் 14 பேர் கைது செய்யப்பட்டிருந்தாங்க. அதில் ஒருவர் திருவேங்கடம், அவர் தப்பி ஓடும்போது போலீசாரால் சுட்டுக் கொல்லப்பட்டு என்கவுண்டரும் நடந்திருந்துச்சு. இந்த வழக்கில் இது நாள் வர போலீஸ் கண்ணுக்கு விரல் விட்டு ஆட்டக்கூடிய அளவில் தலைமறைவாகவே இருக்காங்க அஞ்சலை. யார் இந்த அஞ்சலை, இந்த அஞ்சலையினுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பேச போகிறோம். கடந்த 5ஆம் தேதி ஒட்டுமொத்த சென்னை மாநகரமே உழுக்கக்கூடிய அளவுக்கு சென்னையில் பெரம்பூர் பகுதியில் அவருடைய கோட்டை மாதிரியான ஒரு இடத்திலேயே பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்டிருந்தார். இந்த சம்பவத்தில் தொடர்ந்து பல்வேறு மர்ம முடிச்சுகள் அவிழ்ந்துகிட்டே இருக்கு. இதில் இப்போ பாஜகவில் வடசென்னை மாவட்ட மகளிர் அணியில் பொறுப்பில் இருந்த, இது வரைக்கும் இருந்தே இப்போ கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க, அஞ்சலை தேடப்படும் குற்றவாளியாக போலீசாரால் தீவிரமாக தேடப்பட்டு வராங்க. யார் இந்த அஞ்சலை, இவருடைய பின்னணி என்ன அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். அஞ்சலைக்கு புளியந்தோப்பு பகுதி, புளியந்தோப்பு பகுதியில் ஏற்கனவே அவருக்கு திருமணமாகி ஒரு ஆண் குழந்தையும் இருந்துச்சு. இந்த நிலையில தான் அவரது கணவர் அவரை வந்து கைவிட்டுட்டு போயிட்டார். இதனால அஞ்சலி அந்த பகுதியில் புடவை வியாபாரம் பண்ணிட்டு இருந்தாங்க. வேற ஒன்றும் இல்லை, வீடு வீடாக போய் புடவையை கொடுத்துட்டு மாதத்துக்கு ஒரு தடவை போய் கலெக்ஷன் பண்ணிக்கக்கூடிய வேலை. அப்படி புடவை வியாபாரத்தை பண்ணிட்டு இருந்த அஞ்சலிக்கு அந்த பகுதியைச் சேர்ந்த பிரபல தாதாவாக இருந்த சின்னாவோட பழக்கம் ஏற்படுது. சின்னாவோட நட்பு ஏற்பட்ட பின்பு அவர் சின்னா கூட சேர்ந்து கொஞ்சம் பயணிக்கவும் ஆரம்பிக்கிறார். ஒரு கட்டத்துக்கு மேலே அஞ்சலிக்கும் சின்னாவுக்கும் இடையில நெருக்கம் அதிகமாச்சு. அதனால அஞ்சலி ஏராளமான வழக்குகளும் வாங்கிக்கிட்டாங்க. அஞ்சலை ஒரு கட்டத்தில் தாதாவாகவும் மாறிட்டாங்க. ஆமாங்க, அஞ்சலை மேலே சின்னாவோட பழக்கம் ஏற்பட்டதுக்கு பின்னாடி கொலை வழக்கு, கொள்ளை வழக்கு, அது மட்டும் இல்லாமல் கொலை முயற்சி வழக்கு, கஞ்சா வழக்குன்னு ஏகப்பட்ட வழக்குகள் உருவாயிருது. அந்த நேரத்தில் சின்னா கிட்ட ஒரு ரவுடி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கூட பல பேர் தாதாக்கள், குட்டி குட்டி தாதாக்களாக வந்து சேர்ந்துக்கிறது வழக்கமான ஒன்று தான். அந்த வகையில் தான் சின்னா கூட அவர் கூடவே சேர்ந்து பயணிக்கக்கூடியவராக வந்தார் ஆற்காடு சுரேஷ். இதில் ஆற்காடு சுரேஷுக்கும் சின்னாவோட ரொம்ப நட்பாக பழகிட்டு இருந்த அஞ்சலிக்கும் இடையில திடீர்னு ஒரு பழக்கம் ஏற்படுது. எப்போ ஆற்காடு சுரேஷ் கூட கனெக்ஷனில் போனாரோ, நட்புல போனாரோ அஞ்சலை, அப்ப இருந்தே அவர் வந்து முழுக்க சின்னாவோட இருந்த தொடர்பை துண்டிச்சிட்டார். இதனால அஞ்சலையை நடுசென்றா வச்சுட்டு ரெண்டு தரப்புக்கு இடையில அது ஒரு மோதலாகவும் உருவாச்சு. ஆற்காடு சுரேஷுக்கும் சின்னாவுக்கும் இடையில நடக்கக்கூடிய அந்த மோதலில், யுத்தத்தில் மையமாக இருந்தது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சலை இஷ்யூ தான். இப்படியான காலகட்டத்தில் தான் பூவிருந்தமல்லி கோர்ட் வாசலில் வச்சு சில ஆண்டுகளுக்கு முன்பு சின்னாவும் அவருடைய வழக்கறிஞர் பகத்சிங் அப்படின்னு சொல்லக்கூடியவரும் கொலை செய்யப்பட்டிருந்தாங்க. இந்த நிலையில தான் ஆற்காடு சுரேஷ் கூட ரொம்பவே நட்பில் இருந்தார் அஞ்சலை. இப்படியே நிலைமை போய்கிட்டு இருக்கிறப்ப கடந்த ஆண்டில் பட்டினப்பாக்கம் கடற்கரை கிட்ட வச்சு அந்த நேரத்தில் மிக முக்கியமாக ஆற்காடு சுரேஷ் கொலை செய்யப்பட்டிருந்தார். அவர் அவர் நண்பரோடு இருந்துட்டு இருந்தார். அந்த கொலை சம்பவத்தில் போலீஸ் ரெக்கார்ட்லேயோ எஃப்ஐஆர்லேயோ வழக்கு ஆவணங்கள்லையோ தேடப்படும் குற்றவாளி பட்டியலையோ எதுலேயுமே ஆம்ஸ்ட்ராங் இல்லை. இருந்தாலும் இந்த கொலைக்கு மூளையாக செயல்பட்டது ஆம்ஸ்ட்ராங் தான். ஆற்காடு சுரேஷுக்கு மேலே இருந்த ஒரு நட்புனால அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பயணிச்சவங்க அப்படிங்கிறனால அஞ்சலை இதுக்கு ரிவெஞ்ச் எடுக்க காத்திருந்தாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு தகவலும் வெளியாயிருக்கு. ஏற்கனவே இந்த வழக்கில் திமுகவினுடைய வழக்கறிஞர் அருள், அதிமுக தரப்பினுடைய வழக்கறிஞராக இருக்கக்கூடிய மலர்கொடி, அந்த மலர்கொடியை அதிமுக கட்சியை விட்டு நீக்கியிருக்காங்க. தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த வழக்கறிஞர் ஹரிகரன் தோண்ட தோண்ட மர்மங்கள் வெளியாகிக்கிட்டே இருக்கு. ஒவ்வொரு வழக்கறிஞர்களும் கைது செய்யப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 50 லட்சம் ரூபாய் பணம் கைமாறி இருக்கிறதா சொல்லப்பட்டு வந்த நிலையில அஞ்சலியை காவல்துறை தீவிரமாக தேடி வந்துட்டு இருக்கு. அந்த அஞ்சலியினுடைய குற்ற பின்னணி அப்படிங்கிறத நம்ம பார்க்குறப்ப அவர் மீது கொள்ளை வழக்குகளாக இருக்கலாம், கொலை முயற்சி வழக்குகளாக இருக்கலாம், அது மட்டும் இல்லாமல் கஞ்சா வழக்குகளாக இருக்கலாம், ஏராளமான வழக்குகள் இருந்தவர் பாஜகவில் நீண்ட காலம் பொறுப்புலையும் இருந்திருக்காரு அப்படிங்கக்கூடிய அந்த மறுபக்கத்தினுடைய விவரங்கள் வெளியாகி தமிழ்நாட்டில் எல்லா கட்சியுமே இன்றைக்கு குற்றவாளிகளுடைய புகலிடமாக தான் இருக்கா அப்படிங்கக்கூடிய சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு அப்படின்னா மூளையாக செயல்பட்டது யாரு? ஆம்ஸ்ட்ராங் கொலையில் மூளையாக செயல்பட்டவங்களை போலீசார் நெருங்கிட்டாங்களா, மார்க் பண்ணிட்டாங்களா, ஸ்கெட்ச் போட்டாங்களா அப்படிங்கக்கூடியதை பற்றி அடுத்த காணொலியில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.